இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி விரிவாக கூறி வருகிறோம். அந்த வரிசையிலே கன்னி ராசிக்கு கண் சனி பெயர்ச்சி பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் கூறவிருக்கிறோம். பொதுவாக சனீஸ்வர பகவான் கும்பராசியில் இப்பொழுது இடம்பெற்று வருகிறார். வருகிற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கும்பத்து கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மீனராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய சனீஸ்வர பகவான் இரண்டரை வருடங்களுக்கு அங்கே தங்கியிருந்து பலன்களை தரப்போகிறார். அந்த வரிசையிலே ஒவ்வொரு ராசிக்கும் மாறுபட்ட பலன்களையும் நல்ல பலன்களையும் தரப்போகிறார். இப்பொழுது நாம் மேசம் முதல் சிம்மம் வரை சனி பெயர்ச்சி பலன்களை கூறிவிட்டோம். இப்பொழுது கன்னி ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி நாம் கூறவிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணுங்கள். நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ கன்னி ராசிக்கு பின்னோக்கி கொஞ்சம் பார்ப்போம். கன்னி ராசிக்கு கடந்த இரண்டரை வருடங்கள் எவ்வாறு இருந்தது அப்படி என்றால், சனீஸ்வர பகவான் ஆறாம் இடத்தில் இருந்தார். ஆறாம் இடத்திலிருந்து சனீஸ்வர பகவான் இரண்டரை வருடங்களுக்கு வாரி வழங்கி ராஜயோகத்தை கொடுத்தார் என்று சொன்னால் மிகையாகாது. கண்டிப்பாக சனி ஆறில் இருந்தால் பல விபரீதமான ராஜயோகம், அபரிவிதமான பொருள் முன்னேற்றம், செல்வாக்கு, செயல், சிந்தனை, மதிப்பு, மரியாதை எல்லாம் கூடியிருக்கும். உதாரணத்திற்கு எனக்கு தெரிந்த ஒரு கன்னிராசிக்காரர் இரண்டரை வருடத்திலே கோடீஸ்வரன் ஆகிவிட்டார். எதற்காக இதை குறிப்பிட்டு சொல்கிறேன் என்றால், கன்னிராசிக்காரர்களாம் கோடீஸ்வரன் ஆகிவிட்டார்களா, விடுவார்களா, ஆகவில்லையே என்று பலரும் என்னிடத்தில் கேள்வி கேட்கலாம். பொதுவாகவே கன்னிராசிக்கு ஆறாம் இடத்திலே சனீஸ்வர பகவான் வந்தபோது அபரிமிதமான லாபத்தையும் புதையலுக்கு நிகரான யோகத்தினையும் பொருளையும் வாரி வழங்கி மிகப்பெரிய செல்வாக்கை உயர்த்தி தருவார் என்று சனீஸ்வர பகவானின் உண்மை நிலை. அது தொண்ணூறு சதவீதம் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் அனைவருக்கும் நடந்திருக்கும். அவ்வாறு ஆறாம் இடத்திலிருந்து அள்ளி கொடுத்த சனீஸ்வர பகவான் இப்பொழுது ஏழாம் இடத்திற்கு செல்கிறார், மீனத்திற்கு. அதாவது இவர் கண்டக சனியாக செயலாற்றுவார். இதுவரை நன்மைகளை செய்து வந்த சனீஸ்வர பகவான் இனி நன்மைகளை செய்வாரா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். ஆறாம் இடத்தில் அவ்வளவு பெரிய செல்வாக்கையும் பல லட்சங்களையும் கோடிகளையும் வாரி கொடுத்தவர், நீங்கள் பணத்தை பத்திரமாக சேமித்து வைத்து சிக்கனமாக செலவழிக்கவில்லை என்றாலும் சரியான முதலீடில் போடாமல் தவறான முதலீடுகளில் சென்றாலும் பணம் இழப்பு நடவடிக்கை ஏற்படும். உங்களுடைய பணம் கண்டிப்பாக கரையும். சுப விரயமாக இல்லாமல் வீண் விரயமாக கூட இருக்கலாம். மிகவும் கவனம் தேவை. மேலும் ஏழாம் இடத்திற்கு செல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் கண்டக சனி என்று சொல்லுவார்கள். கண்டக சனி என்றாலே ஏழாம் இடத்திற்கு நேரு ஏழு கதியில் வருவதனால் கண்டிப்பாக சனீஸ்வர பகவான் தீய பலன்களையே தருவார் கன்னிராசிக்கு என்று உறுதியாக சொல்லலாம். பல ஜோதிடர்கள் முரண்பாடான கருத்துக்களை கூறுவார்கள். எல்லா ராசிக்கும் நல்லா தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் எவனும் நல்லாவே இருக்க மாட்டான். ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கும் வந்து ஒரு உண்மையான பலன்கள் மட்டுமே தான் நடக்கும். எவ்வளோ மிகைப்படுத்தி சொன்னாலும் அது வந்து நடக்காவே நடக்காது. ஆகையினால கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்துல சனீஸ்வர பகவான் கண்டக சனியாக வர்ற போது பொருளை பக்குவப்படுத்தி பயன் சிறப்பாக நீங்கள் சேமிப்பை உயர்த்த வேண்டும். மேலும் அண்டை அயலார்களுடன் வம்பு வழக்குகளில் ஈடுபட்டு மிகப்பெரிய நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் தோல்விகளையும் ஏற்படுத்தும். அதன் மூலமும் பண விரயங்கள் ஏற்படுத்தும். அவமானம், அசிங்கம், போலீஸ் ஸ்டேஷன், ஜெயில் நடவடிக்கைகள் போக்குவரத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதனால் பிறர் விவகாரங்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. இல்லையெனில் குறிப்பிட்ட காலங்களுக்கு வம்பு வழக்கு, போலீஸ் ஸ்டேஷன் விவகாரங்கள், வீண் விவகாரங்கள், கைது போன்ற நடவடிக்கைகள் சிக்கி தவிக்கக்கூடிய நிலைமையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தும். நல்ல நேரம் இருந்தது. இரண்டரை வருடம் நீங்கள் போட்ட ஆட்டமெல்லாம் மிகவும் பலனை அளித்தது. இனிமேல் நீங்கள் ஆட்டம் போட்டால் அது தவறுதலாக முடிந்தால் அது உங்களுக்கு தீய பலன்களை தரும். ஏனெனில் சனீஸ்வர பகவான் நேர்மையை கடைபிடிக்க வேண்டும், உண்மையை கடை கடைபிடிக்க வேண்டும். உண்மைக்கு மாறாக நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் உங்களுக்கு மிகப்பெரிய தோல்விகளையும் கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுக்கும். மேலும் நோய் வாய்ப்படக்கூடும், சிலருக்கு விபத்துக்கள் ஏற்படக்கூடும், சிலருக்கு கண்டங்கள் உறுதியாகும். அதனால் எல்லாவற்றிலும் எச்சரிக்கை தேவை கன்னிராசிக்காரர்களுக்கு. அவ்வாறு எச்சரிக்கை இல்லாமல் இருந்தால் நீங்கள் உங்கள் போக்கில் சென்றால் விபரீதமான விளைய விஷயங்களில் தலையிட்டு பல சிக்கல்களையும் சிரமங்களையும் அனுபவிக்கவிடும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையாக இல்லை என்றால் குடும்பம் பிரியக்கூடும். அதனால் அனுசரித்து செல்வது நல்லது. கண்டகச்சனியிலே கல்யாணம் செய்யலாமா என்றால் தள்ளி போடுவது நல்லது. ஏனெனில் கண்டகச்சனி என்பது ஒரு கருத்து வேறுபாடு மனநோயை பாதிக்கின்ற வகையில் இருக்கும். நீங்கள் ஒரு நேரத்தில் இருப்பது போல் மற்றொரு நேரத்தில் இருக்க மாட்டீர்கள். உங்களுக்கு பிடித்தது நாளை பிடிக்காது என்ற அளவிலே மன மாறுபாடாக அமையும். ஆகவே நீங்கள் தயவு கூர்ந்து அமைதியை கடைபிடிக்க வேண்டும், பொறுமையை கடைபிடிக்க வேண்டும், பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும், செயலில் மிதமான போக்கை கடைபிடிக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் வேறு கோணங்களில் நீங்கள் செயல்பட்டீர்களானால் அதற்குரிய தண்டனைகளையும் நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் அனுபவிக்க நேரிடும். குடும்பத்தார்கள் உலக மற்றும் ஊரார்கள் உங்களை ஒதுக்கி வைக்கின்ற சூழ்நிலை ஏற்படும். உங்களை பார்த்து பலரும் கேலி செய்கின்ற வகையிலே, அவமானப்படுத்துகின்ற வகையிலே உங்களுக்கு சிரமங்களும் சிக்கல்களும் சூழ்நிலைகளும் மாறி வருகிறது. ஆகையினால் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டும். ஏனெனில் தவறுதலான பலன்களை கூறுகிறார்களோ, நம்மளுக்கு எதிராக கூறுகிறாரே அப்படி என்று நீங்கள் நினைக்க தோன்றும். இரண்டரை ஆண்டுகள் எப்படி சுகமாக நீங்கள் பொருளாதாரத்தில் மிதந்தீர்களோ, எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தீர்களோ, அதற்கு எதிர்மாறான பலன்களை தரப்போகிறது. இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஆகவே கன்னிராசிக்காரர்கள் வருகிற இந்த இரண்டரை ஆண்டுகள் மீனராசியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை நடக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு நன்மையை தருவதற்கு வாய்ப்பு இல்லை. நூற்றுக்கு நாற்பது சதவீதம் தான் நன்மையை தரும், அறுபது சதவீதம் தீமைகளை தரும். ஆகவே நீங்கள் பிறர் விஷயங்களில் தலையிடாமல் இருக்க வேண்டும். வம்பு வழக்குகளில் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பது நல்லது. சிறை தண்டனை அனுபவிக்கும் சூழ்நிலையும் உருவாகும். ஆகவே வம்பு வழக்குகளை சமாதான போக்கை கையாளுவது சிறப்பு. வீம்பு செய்தால் வம்பு வரும் என்பதை சுட்டி காட்டுகிறது. மேலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த கன்னிராசி நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.